வணக்கம். இப்போ நம்ம அணைக்கரை பாலம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இப்போதான் புதிதாக திறக்கப்பட்ட அணைக்கரை பாலம். இதுதான் இந்த அணைக்கரை பெரிய பாலம். இப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த கீழே தான் இந்த ஒர்க்கு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கீழே இப்போ புதுசாக இங்கே ஒரு வழி விட்ருக்காங்க. அப்புறம் அந்த கருங்கல்லாம் கொட்டியிருக்காங்க புதுசாக. எவ்வளோ ஆழம் பாருங்கள், இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். ரோடு ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஹைட் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு தான் இப்போ வந்து இந்த கா கல்லெல்லாம் கொட்டி இந்த கரையை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதான் அணைக்கரை பாலம். எப்படி இருக்கு பாருங்கள். எந்த பாலத்தை ஓப்பன் பண்ணாங்களோ தெரியும். சிறப்பாக இருக்குது, நல்லா வந்திருக்கு. இந்த கரையில் உள்ள பணிகள் மட்டும் நடக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். வெயில் எப்படி அடிக்குது பாருங்கள். சூப்பராக வெயில் அடிக்குது. கல் தான் இப்போ கொட்டிக்கிட்டு இருக்காங்க. கரை வலுப்படுத்துகிற பணி நடக்குது. பாருங்க, ஜேசிபி வண்டி எல்லாம் நிற்கிது பாருங்க. ஒர்க்கு தான் நடக்குது. இதுக்கப்புறம் இந்த அலுமினியம் இது வைக்கணும். இதுலேருந்து அப்படியே அந்த அலுமினியம் தடுப்பு வைப்பாங்க. தடுப்பு வச்சாங்கன்னா நல்லா சேஃப்டி ஆகிடும். அதான் மெயினாக நடந்துருக்கு. கண்டெய்னர் போகுது. லாரியிலலாம் கருங்கற்கள் அள்ளிட்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜேசிபிலாம் நிற்கிது பாருங்கள். லாங்கில் நிற்கிது பாருங்கள் ஜேசிபிலாம். லாங்கில் ஜேசிபிலாம் நிற்கிது. ரோடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏதோ அதர் ஸ்டேட்டில் போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். மட்டையில் வாகனம் எப்படி போகுது பாருங்கள். ரொம்ப சிறப்பாக பிரமாதமாக போகுதுங்களா பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த பணிகள் தான் நடக்குது. வேறு ஒரு பணியும் நடக்கலை.
பாலத்தை தாண்டி அடுத்த கரையில் பணிகள் நடக்குது. சனி ஞாயிறுங்கிறனால எல்லா வாகனங்கள்லாம் அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து இதுதான் பணிகள் நடக்குது, தெரியுதுங்களா? இந்த பக்கம் கல் கொட்டுறது, அங்கே ஜேசிபிலாம் நிற்கிதுங்களா? அந்த லாரியில் கல்லெல்லாம் வருது, கரைகளில் கொட்டிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், அப்படியே பார்த்துங்க. இப்போ பாலத்தில் நடந்து பார்ப்போம், பாலத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாலத்தில் வாகனங்கள்லாம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அணைக்கரை ஆறு காட்டுறது பாருங்க. பஸ்ஸெல்லாம் ஒன்று ரெண்டு பஸ்ஸு போகுதுங்க, பெரிய பேருந்துகள்லாம் போகுது. இங்கே பாருங்க, நார்த் இந்தியன் பைக். இது என்ன தற்க என்னமோ சொல்லுவாங்களே, டெம்பரவரி யூட்டானா இல்லை பர்மனண்ட் யூட்டானா அப்படின்னு தெரியல. அது மாதிரி இருக்குது. கமாண்டு போகிறவங்களாம் போடுங்க. லைவ் வெயிலில் எத்தனை பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியல. வெயில் அடிக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் பக்காவாக கட்டிட்டாங்க. பின்னாடி என்ன வாகனம் வருதுன்னு இப்படி பேக் கேமரா மாட்டி மாட்டிக்கலாம். ஒன்றும் வாகனம் வரல. அது வசதி. வண்டியெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. லாங் போகிறவங்கெல்லாம் போகிறாங்க. பாருங்க, இதான் பாலம். இது வந்து நடைபாதை. நடைபாதையில் அப்படியே போவோம். போயிட்டே அப்படியே காட்டிக்கிட்டே போகிறோம். பாருங்க எப்படி போகிறானுங்க பாருங்க. ரொம்ப வேகமாக தான் போகிறாங்க. பாலம் நல்லா பக்காவாக இருக்குது. அப்படியே நடந்து போனோம்னா நல்ல ஒரு வாக்கிங்கு. காலையில் வாக்கிங் போகல, அதனால் வாக்கிங் இப்போ கிளம்பியாச்சு. பார்த்துங்க, அருமையாக கட்டிடுறாங்க. இது டூ வீலர் லைனு, அது ரெண்டும் வந்து ஃபோர் வீலர் போகிறது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஒரு தடவை அப்படியே போய் நடந்து வந்துட்டோம்னா மூணு கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து ஒரு நல்ல வாக்கிங் கிடைக்கும். பழைய பாலம் இதுதான். பழைய பாலம். கமாண்ட் போகிறவங்களாம் பாருங்கள். ஓமன் மஸ்கட் வந்துட்டாப்புல. Hi M S Kumar, hi Srihari, hi, welcome. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெயில் சும்மா பட்டையை கலப்புது. சனிக்கிழமை தானே எல்லாம். சேஃப்டி ப்ளீஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. பிளாட்ஃபார்மில் தான் போகிறோம். அப்புறம் ஏதாவது கொள்ளிடம் ரிவரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையான ஆறு எப்படி இருக்குது பாருங்கள் வியூலாம். தான் கைக்குடி வாகனங்கள்லாம் எப்படி போயிட்டு பாருங்க. பழைய பாலம் தெரியுது பாருங்கள். பழைய பாலங்கள் தெரியுது. அதையும் பாருங்க. இந்த பக்கம் கொள்ளிடம் ஆறையும் பாருங்கள். மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆற்றுல தண்ணி கம்மியாக தான் இருக்குது. கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுறவங்க பண்ணுங்க. எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு சரியாக தெரில. கமாண்ட் மட்டும் தெரியுது, ப்ளூ கலரில் இருக்குது.
பிளாட்ஃபார்மு. ஏன் நடந்து போனோன்னா ரொம்ப தூரமாக இருக்கும் வெயிலில். இவ்வளோ தூரம் போக முடியுமான்னு தெரியல. பாருங்க, ஜேசிபி ஒன்று வருது. பழைய பாலம். காக்கா காக்காவில் பார்த்த கூடு இப்படி தான் வச்சுருப்பாங்க கேமரா வைக்கல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெயில் வர மாட்டேங்குதே, வேறு ஏதோ வந்துடுது. ஜேசிபி வருது பாருங்க. இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதெல்லாம் எதுக்குன்னா ஏதாவது வாகனங்கள் வந்து தடுப்பு எல்லாம் சேஃப்டிக்காக தடுப்பு இதெல்லாம். இப்படி இருக்கு பாருங்க, இரும்புல செஞ்சிருக்கு, பக்காவாக இருக்குது. அப்படியே பாருங்க, பாலம் தெரியுதுங்களா? வேறு பஸ் இருக்குது பாருங்க. ஒரு உழைப்பாளி வராரு தேங்காய் கழுத்துட்டு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வெயில் நல்லா சூப்பராக இருக்கு. கொள்ளிடம் ஆறு அங்கே தெரியுது பாருங்க. அதான் பேங்க் ரோடு, கரை ரோடு.
சூப்பராக இருக்குது. நல்லா காற்றடிக்குதுங்க. பாலத்துக்கு மேலே வந்துட்டோம்னா செம்ம காற்றடிக்குது. சனி ஞாயிறுங்கனால வாகனங்களும் அதிகமாக போகுது. வாகனங்கள் நிறையா போகுது. சிறப்பாக இருக்குது. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் சூப்பராக இருக்கும். சேத்தியாத்தோப்பு பைபாஸ் ஃபுல்லி கம்ப்ளீட்டடா. அப்படியே போயிடுவோம். என்னப்பா அணைக்கரையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். போய் போடுவோம். அதான் பார்க்குறீங்க, ஓரளவு பெட்ரோல் காசு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போவோம். என்னப்பா பாருங்க பாருங்க, ஜேசிபி ஒன்று வருது. இந்த கரையில் பணிகள் நிற்கிது. கல் கருங்கல் எடுத்துகிட்டு வந்து பெரிய பெரிய கருங்கல்லை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க வண்டி போகுது பாருங்க. பாட்டு தான் எல்லாம். டிராக்டர், எந்த டிராக்டர் போனாலும் ஏதாவது ஒரு பாட்டு கிட்ட கேட்டுட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்காங்க. பாருங்க பாருங்க, ஏதாவது வந்து மழை நீர் கீழே போகிறதுக்கு இது இந்த குழாயிலேருந்து பாலத்தில் உள்ள நீர் வந்துடும். அதுக்கப்புறம் மழை நீர் வந்து அந்த குழாயிலே போயிடும். இங்கே ஒன்று மூடிருக்காங்க. இதான் இப்போ தற்சமயமாக இப்போ ஒன்று அமைச்சிருக்காங்க இந்த சாலை. கீழே இறங்கிக்கலாம். என்னடா இங்கேருந்து இறங்கவே முடியாது, இறங்க முடியாத மாதிரி இருக்கேன்னு பார்த்தோம். பரவாயில்ல, இந்த சாலை இப்போ அமைச்சிருக்காங்க. வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அமைச்சிருக்காங்க. அப்படியே கீழே போகுது. வாகனங்கள்லாம் ரொம்ப வீறு கொண்டு வருதுங்க. ரோடெல்லாம் கிராஸ் பண்ணால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கிராஸ் பண்ணணும். மக்கள் வந்து பாருங்க, நீங்கள் அவங்களோட இங்கேருந்து ஒரு அரசு பேருந்து வருது பாருங்க.
கேட்டிங்களா பஸ்ஸு போதா பஸ்ஸு போதா பஸ்ஸு போதா, அந்த போது பாருங்கள். அரசு பேருந்து எஸ்இடிசி மட்டும் போதுங்க. அதான் இவங்களை எஸ்கேட்டு ஏற்றணும் அவசியம் கிடையாது. கருங்கல் கொட்டுற பணிகள் தான் நடைபெறுது. எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. இப்போ அந்த பக்கம் போய் பார்ப்போம். இதுதான் சென்ட்ரு. கீழே வந்து ஆற காட்டுறேன் பாருங்க. எல்லாம் கமெண்ட் பண்ணுறவங்களாம் பண்ணுங்க. ஃபிஃப்டீன்த் மே கம்ப்ளீட்டடா? இன்றைக்கி என்ன தேதி? மூணாம் தேதி. இன்றைக்கி போய் ஒரு சேர்த்து பார்ப்போம். கீழே போல் வாகனங்கள் நிற்கிது. நம்ம யூடியூப்பில் பேசி பேசி தமிழ் வந்து நடைமுறை வாழ்க்கையிலையும் அதிலே வந்துருச்சுங்க. பாருங்க, நிறைய பேர் வாகனங்கள்லாம் நிப்பாட்டி பயணிகள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது பார்த்தீங்களா? கெப்பாசிட்டி அவ்வளோதான். இந்த ரோடு வழியாக அணைக்கரை ஊருக்கு போயிடலாம். பாருங்க, இதுதான் வந்து மழை நீர் இந்த வழியாக தான் கீழே போகணும். எத்தனை பேர் பார்க்குறீங்க என்ன பாருங்கள். இதுதான் கீழே உள்ளது பகுதி. அதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இளைப்பாறிகள்லாம் வந்துட்டுருக்காங்க. ஆப்போசிட்டில் போவோம், அப்பதான் யாரும் மோத மாட்டாங்க, அவங்க வர்றது தெரியும். இப்படி தான் வாக்கிங் போகிறது, ஆப்போசிட்டில் போகிறது. ஏன்னா எதிர்த்தாப்புல வரவங்களுக்கு ஒரு உருவம் வரும்னு தெரியும், அதனால் ஒதுங்கிக்குவாங்க. நம்ம வந்து வண்டி போகிற சைட்லேயே போனோம்னா பின்னாடியே வந்து ஒரு குத்து குத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உடம்ப குறைக்கிறீங்களா அப்படின்ட்டு பின்னாடி வந்து ஒரு குத்து குத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதனால் ஆப்போசிட் சைடு போகணும். வாகனங்கள் வர்றதுக்கு ஆப்போசிட் சைடில் போனோம்னா பக்காவாக இருக்கும், வேகமாகவும் நடக்கலாம். இந்த பாருங்க, ஹிட்டாச்சி ரொம்ப நாளாக இங்கேயே கிடக்கு. ஹாய் மல்லிராஜ், பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தெரியுது பார்த்தீங்களா கொள்ளிடம். இந்த ஆற்றுலேருந்து தான் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தண்ணி போகுது. தமிழ்நாட்டில் உள்ள இருபது மாவட்டத்துக்கும் இங்கேருந்து தான் தண்ணி போகுது. பார்த்துக்குங்க, அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு ரிவர் தான். பாருங்க, பரவாயில்ல. சனிக்கிழமை கூட ரொம்ப பேர் இருக்கீங்க போல இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வெயில் எப்படி அடிக்குது பாருங்க, செமையாக இருக்குது. ஃபுல்லாக முதலைங்கெல்லாம் நிறையா இருக்குங்க ஆற்றுல. நடுவில் ஒருத்தர் மீன் பிடிக்கிறாரு பாருங்க. அவர்கிட்ட போய் கேட்டோம்னா அது ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம இறங்கிடக்கூடாது. முதல்ல வந்து கொஞ்சம் சோம்பேறிங்களாம், சாப்பிட்ருந்துச்சுன்னா இப்போ ச சமமாக இருக்குமா.
சாப்பிடாம இருந்துச்சுன்னா போய் மாட்டினோம்னா வேட்டையாடி பிடிச்சிருமா. அதுதான் ஒரு பெசலு. பாருங்கள், அணைக்கரை ரிவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொள்ளிடம் ரிவரு. வண்டியெல்லாம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். நடந்துட வேண்டியதான் போகுது, வாக்கிங் போயிட்டு வந்துட வேண்டியதான் போகுது. கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. காலையில் வாக்கிங் போகவே இல்லை. சரி, இன்னைக்கு போவோம். வெயிலுக்கு ஹெல்மெட்டு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெயில் அடிக்கிறத நல்லா தடுக்குது. பாருங்க, லேம்ப் போஸ்ட்லாம் வரல இல்லை பார்த்தீங்களா? மின் விளக்குகள் இல்லை பாருங்க. மின் விளக்குகள்லாம் இன்னும் இல்லை. பாலத்தை இறங்கி காட்டியாச்சு இன்னைக்கு. அணைக்கரை பாலம் ஏதோ ஒன்று உடஞ்ச மாதிரி, ஏற்கனவே கட்டி ஏதோ உடஞ்சி ஒன்று கிடக்கு, என்னன்னு தெரியல. தெரியுதுங்களா? பாருங்க, இதுதான் அணைக்கரை. இங்கே தான் ஆரம்பிக்குது ஊர். வண்டி சாவி வேறு எடுக்கல, பைக்கில் வச்சுட்டு வந்துட்டேன். அதை எவனும் எடுத்துகிட்டு போக மாட்டான். அது பாருங்க, என்னமோ கிடக்கு பாருங்க. ஏற்கனவே ஏதாவது பாலம் கட்டணும்னு ட்ரை பண்ணாங்களா, இல்லை ஏதாவது குடிநீர் கொண்டு போகிறதுக்கு பாலம் போட்டதான்னு தெரியல. ஏதாவது தண்ணி இருக்கும்போது தெரியாது, இப்போதான் தெரியுது பாருங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லோ போர்டு மட்டும் கொஞ்சம் வேகமாக போகிறது. ஏன்னா அவங்க வந்து டாக்ஸி ஓட்டுறாங்களாம். எல்லோ போர்டு பேட்ச் டிரைவராக, அதனால கொஞ்சம் வேகமாக தான் போகிறது. நல்லா பாருங்களேன், ரோட்டில் எல்லோ போர்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் வேகமாக. அவங்க வந்து இது ட்ரெயின்னு டிரைவராம். அது மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள்.
இதுதான் சென்ட்ரு, பாலத்தோட நடுப்பகுதி. சரி, ஓகே, இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு, போதுங்க, அப்புறமே போடுவோம். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.